France நாட்டில் நேற்று நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்றது. அதில் கருக்கலைப்பை பெண்களின் அரசியலமைப்பு உரிமையாக்கும் மசோதாவை அதிபர் இமானுவேல் மேக்ரோன் தாக்கல் செய்தார். இதையடுத்து நடைபெற்ற வாக்கெடுப்பில் அவையில் இருந்த மொத்த உறுப்பினர்களில் எழுநூற்று எண்பது பேர் மசோதாவிற்கு ஆதரவாகவும் எழுபத்தி இரண்டு பேர் எதிராகவும் வாக்களித்தனர். அமெரிக்காவில் நடைபெற்ற கருக்கலைப்பு உரிமைகள் திரும்பப் பெறப்பட்டது போன்ற நடவடிக்கைகளை தடுக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் உலகில் கருக்கலைப்பை பெண்களின் அரசியலமைப்பு உரிமையாக்கிய முதல் நாடு என்ற பெருமையை பிரான்ஸ் பெற்றுள்ளது. இந்த நடவடிக்கையானது பிரான்சின் பெருமை மற்றும் உலக நாடுகளுக்கான செய்தி என இமானுவேல் மேக்ரோன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இதனிடையே மத்திய பாரிஸில் கூடியிருந்த கருக்கலைப்பு உரிமை ஆர்வலர்கள் இந்த சட்டத்தை உற்சாகமாக வரவேற்றனர். நாடாளுமன்றத்தின் வாக்களிப்பின் முடிவு மாபெரும் திரையில் அறிவிக்கப்பட்ட போது my body my choice என்ற செய்தியை காட்டியதும் அவர்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். பிரான்சில் இயற்றியுள்ள புதிய சட்டத்தின்படி குறைந்தபட்சம் முதல் பதினான்கு வார கர்ப்ப காலத்தில் அரசு நிதி உதவியுடன் கருக்கலைப்புகளை அனுமதிக்கிறது. பெற்றோரின் அனுமதியின்றி சிறார்களும் இந்த அம்சத்தை பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் உள்ளது. பிரான்சில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டு முதல் கருக்கலைப்பு சட்டப்பூர்வமாக அனுமதிக்கப்படுகிறது. இந்நிலையில்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அந்நாட்டின் அரசியலமைப்பில் உள்ள பெண்கள் சுதந்திரம் தொடர்பான பிரிவை மறுபரிசீலனை செய்ய நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடர் நேற்று நடைபெற்றது. அதில் கருக்கலைப்பு மசோதாவிற்கு ஒப்புதல் கிடைத்த நிலையில் நவீன பிரான்சின் அரசியலமைப்பு சட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட இருபத்து ஐந்தாவது திருத்தம் இதுவாகும். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டிற்கு பிறகு அந்நாட்டு அரசியலமைப்பில் மேற்கொள்ளப்படும் முதல் திருத்தம் இதுவாகும். இதனை கொண்டாடும் விதமாக பாரிஸில் உள்ள ஈஃபில் டவரில் my body my choice என்ற வாசகம் வண்ண விளக்குகளால் ஒளிரூட்டப்பட்டு கொண்டாடப்பட்டது.